Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல நேரம் என்றால் மட்டுமே இது உன் கண்ணில் படும். பார்த்ததும் கேள், தட்டிவிட்டு சென்று விடாதே என் செல்லமே. உன் சாயப்பா மீது முழு நம்பிக்கையோடு இதை கேள். எப்போதாவது கிடைக்கும் வாய்ப்பை நழுவ விடாதே. நீ நிதானத்தை இழக்காத வரை வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. உன் வழியில் சென்று கொண்டே இரு. வெற்றி உனக்கு மட்டுமே தான். இப்போதிருக்கும் நிலை கூடிய விரைவில் நிச்சயமாக மாறும். கலங்காதே. என் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. நிச்சயம் உனக்கானது நல்லது நடக்கும். என் செல்லப்பிள்ளையே, உன்னுடைய பாரங்களை கடுமையாகவும் வேதனைகள் தாங்க முடியாததாகவும் வாழ்க்கை நெருக்கடியாக இருப்பதை பார்த்தும் மிகவும் கவலைப்படுகிறாய். ஏன்? யார் இந்த இக்கட்டான நேரத்தில் உதவுவார் என்று எல்லா இடத்திலும் கையை விரித்து கலக்கம் கொண்டுள்ளாய். துக்கமும் துயரமும் உன்னை அழித்து கொண்டே இருக்கிறது, அப்படித்தானே? இதிலிருந்து எழுந்து வர முயற்சி செய்கிறாய். ஆனால் என் செல்ல பிள்ளையோ, உன்னால் முடியவே இல்லை. அது எனக்கு நன்றாக தெரியும். நீ யாரையும் நம்ப வேண்டாம். இந்த சாயப்பாவை நம்பி என்னுடைய ஆலயத்திற்கு வா. உன்னால் என்னுடைய ஆலயத்திற்கு வர முடியவில்லை என்றால் உன் வீட்டில் வைத்திருக்கும் என் படத்திற்கு முன்னால் நின்று அதில் உன் கையை வைத்து என்னை மனதார வேண்டு. ஓம் சாயப்பா, என்னை நீதான் காப்பாற்ற வேண்டும். நீ நல்ல நேரம் இருந்தால் உன் கண்ணில் படும் என்று சொன்னாய் அல்லவா? நான் உன் கண்ணில் பட்டுவிட்டேன். நீ எனக்கு நல்லதை செய் என்று என்னிடம் மன்றாடி கேள். பிறகு பார், அங்கு சிறிது நேரத்தில் உனக்கான ஆசீர்வாதமும் அருளும் நிச்சயமாக கிடைக்கும். எப்படி என்று கேட்கிறாயா? அங்கு யாராவது ஒருவர் மூலமாக நானே வந்து உனக்கு வழி சொல்லுவேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நிச்சயம் நல்லது நடக்கும். உன்னுடைய பாரத்தை என் பாதத்தில் வைத்துவிடு. பிறகு பார், உனக்கான மனம் இலகுவாக மாறிவிடும். பூ போல ஆகிவிடுவாய். ஏனென்றால் உன்னுடைய மனதில் உள்ள பாரத்தை என் பாதத்தில் வைத்து விட்டாய் அல்லவா? அவற்றை நான் சுமந்து கொள்கிறேன். என் செல்லப்பிள்ளை, நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். உன் மனதில் உள்ள பாரத்தை என் மீது இறக்கி வைத்துவிட்டு நீ உன் பாதையில் நோக்கி சென்று கொண்டே இரு. வெற்றி பாதையை நோக்கி சென்று கொண்டே இரு. உன் இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. அதில்தான் நீ குறியாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் நீ என்னிடம் கேட்டுக்கொண்டேதான் இருப்பாய். என்னுடைய பிரச்சனைகளை எப்பொழுது தீர்க்கப் போகிறீர்கள் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாய் என் செல்லப்பிள்ளை. ஏனென்றால் நீ என்னுடைய துவாரகமாயின் செல்ல குழந்தை. நீ என்னிடம் உரிமையாக கேட்கலாம்.
நீ அந்த நேரத்தில் கலக்கம் அடையக்கூடாது. உன்னை காப்பதே என் முதல் கடமை. அதேபோல் எந்த ஒரு செயலை தொடங்கும் முன் நீ என்னை நினைத்துக்கொள். எது நல்லது, எது கெட்டது, இது சரியா தவறா என்று உனக்காக எடுத்துச் சொல்வேன் நான். உனக்கு சதா சர்வகாலமும் உன்னோடு இருந்து உன் விருப்பங்களை நிறைவேற்றித்தானே தந்து கொண்டிருக்கிறேன். பிறகு ஏன் அதில் ஒரு திடீர் குழப்பம் உனக்கு? அந்த குழப்பமான நேரத்தில் என் நாமத்தை நீ கூறினால் என்றும் உனக்கு பக்கபலமாக இருப்பேன். இதோ உன்னை காப்பாற்ற வேண்டும் என்ற சூழ்நிலை வந்தால் இயற்கை கூட கட்டுப்படுத்துவேன் இந்த சாயப்பா. என்னையே உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கும் உன் கண்களையும், என் பெயரையே உச்சரித்து கொண்டிருக்கும் உன் உதடுகளையும், என்னையே சுவாசமாக்கி உள்ளிழுத்து வெளிவிடும் உன் மூச்சுக்களையும், என் நாமத்தையே சுவை என கூறும் உன் நாக்கையும், என் பெயரை கேட்டு சிலிர்த்து உருகும் செடிகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். என் செல்லப்பிள்ளையே, நான் எல்லோரிடத்திலும் எல்லா உயிர்களையும் ஆசீர்வதித்து கொண்டுதான் வந்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. உன்னையும் உனது வேண்டுதல்களை அனைத்தையும் நிறைவேறும் காலம் இதோ நெருங்கி அருகில் வந்துவிட்டது. அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னை யாரெல்லாம் இகழ்ந்து பேசினார்களோ அவர்கள் முன்பு நீ நன்றாக வாழும் காலம் வந்துவிட்டது. உன் சாய்பாபாவின் ஆலயத்தில் நிச்சயம் நீ ஒருவரை சந்திப்பாய் என்று சொன்னேன் அல்லவா? அங்கேதான் உனக்கான வெற்றிக்கான நேரம் குறிக்கப்பட்டு விடும். அந்த நபரிடம் பேசும்போதே உன் சாயப்பா தான் நமக்கு காட்சி அளிக்கிறார் என உணர்ந்து சந்தோஷப்படுவாய் என் செல்லமே. தேவையான சமயத்தில் எல்லாம் உன்னை தேடி வந்து நிச்சயமாக உதவி புரிவேன் உன் சாயப்பா. என் செல்லப்பிள்ளைக்கு செய்யாமல் நான் வேறு யாருக்கு செய்வேன்? உன்னை என் கூடவே நடத்தி செல்வேன். உன்னை பாதுகாப்பதும் உன்னை வழி நடத்தி செல்வதும் என் கடமைதானே. நீ என் மீது கொண்டுள்ள நம்பிக்கைதான் உன்னை எப்போதும் காத்துக்கொள்ளும். அதில் ஒரு சின்ன சந்தேகம் கூட இல்லை. ஆகவே உன்னை இக்கட்டான சூழலிலிருந்து விடுபட எப்போதும் உன்னால் முடிந்த அளவுக்கு பிறருக்கு உதவி செய். தர்மம் தலை காக்கும். நீ ஒரு அன்றாடம் ஒரு பேருக்கு அல்லது 4 பேருக்காவது உன்னால் முடிந்த அளவுக்கு உதவி செய், நல்லது செய். அப்படி செய்தால் உனக்காக 10 மடங்கு நன்மை தேடி வரும். அதற்காக நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? யாருக்கும் உதவி செய்யும் போதே பிறவி அந்த உதவி செய்துவிட்டு அதிலிருந்து பலனை எதிர்பார்த்து செய்ய வேண்டாம். உன் மன திருப்தியோடு உதவி செய்ய வேண்டும். அதுதான் உன் மன திருப்தியோடு ஆத்ம திருப்தியோடு நீ அவர்களுக்கு உதவி செய்தால் உனக்கு நான் பல மடங்கு அள்ளி கொடுப்பேன். நீ ஒரு தடவை இதை செய்து பார்.
நீயே ஆச்சரியப்படும் அளவிற்கு உனக்காக பல பன்மடங்கு இந்த சாயப்பா செய்வதற்கு காத்து கொண்டிருக்கிறேன். என் செல்லப்பிள்ளையே, நீ அதற்கு பக்குவப்படுத்தி விட்டாய், உன்னை பக்குவப்படுத்தி விட்டாய், பக்குவமாக ஆக்கப்பட்டாய். ஆகையால் எந்த ஒரு நிலையிலும் மனம் தளர்ந்து விடாதே. உனக்கான செயலை செய்து கொண்டே இரு. அதில்தான் செய்யும் செயல்களில் அனைத்தும் உனக்கு துணிவு பிறக்கும். நீ சதா சர்வ காலமும் என்னை நினைத்து கொண்டிருக்கும் பட்சத்தில் உன்னை யார் உன்னை நெருங்க விடுவேன்? உன்னை யாராவது உன்னை திட்ட விடுவேனா? நிச்சயமாக இல்லை. அப்படி ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்தால் அதில் அந்த முடிவு உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நில். அதேபோல் நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாயிரு. நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இரு. உறவினர்கள், சொந்த பந்தங்கள் அனைவரும் உன் வசப்படுவார்கள் பிறகு. அதைத்தான் நான் உன்னிடம் சொல்கிறேன். என் செல்லமே, இந்த உலகமே உன் வசப்படும். நீ கடக்கும் பாதையில் இன்பத்தை அடைவதை விட பல துன்பங்களை அடைந்து பார். துன்பங்களை எதிர்கொள். அதில் நீ பக்குவப்படைந்து விடுவாய். அதைத்தான் உன் சாயப்பா சொல்கிறேன். நீ பல இடங்களில் சோர்ந்து போகாமல், பயந்து போகாமல், எதையும் துணிச்சலோடு எதிர்நோக்கி நின்று, எதிர்த்து நின்று போராடு. எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன் என்னை நினைத்து கொண்டு செய். உனக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஆம், இது சாயப்பா சொல்லும் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. என் கண்ணில் நீ பட்டு விட்டாய். நான் சொல்வதையெல்லாம் கேட்டு விட்டாய். தட்டி விடாமல் கேட்டு விட்டதால் உனக்கு எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.